ஏ ஒத்தரோசா, நடந்தது நடந்து போச்சு, சும்மா அதையே நினைச்சு சண்டை போட்டு கிடக்காதடி. எல்லாம் சரியாயிருவாங்க போக போவே. எக்கோ அவனை நினைச்சாலே எனக்கு வெறுப்பா வருதுக்கோ. நான் பேசாம அவனுக்கு டைவர்ஸ் கொடுக்க போறேன். நான் டைவர்ஸ் கொடுத்துட்டு நான் நிம்மதியா இருக்க போறேன். அவன் அப்புறம் நிம்மதி இல்லாம அலையட்டும், எப்படியோ போட்டோம், எனக்கு என்ன. நான் டைவர்ஸ் கண்டிப்பா கொடுக்க போறேன்க்கோ.
ஏ ஒத்தரோசா, ஏன்டி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? டைவர்ஸ் கொடுக்க போறான். டைவர்ஸ் டைவர்ஸ் கொடுத்துட்டு வேற நீ தான் அனாதையா கிடக்கணும். அவன் அந்த அளவுக்கு குண்டு பொம்பளை கூட திரும்ப ஊர் சுத்த போயிருவான். அதுக்கப்புறம் அவன் ஜாலியா தான் இருப்பான். நீ தான் ஒத்தையில கிடக்கணும்.
என்னடி சொல்ற?
ஆமா ஒத்தரோசா, வேற நீ தான் ஒத்தையில கிடக்கணும் பாத்துக்க. இதெல்லாம் நமக்கு தேவையா?
ஆமா ஒத்தரோசா, சொல்றது கேளு. தேவையில்லாம இப்படி லூஸ் மாதிரி இப்படி பேசிட்டு கிடக்காதே. சும்மா ஏதோ தெரியாம பண்ணிட்டாவே நீ அதையே நினைச்சு வேற அதையே சொல்லி சொல்லி காமிச்சு சண்டை போட்டு கிடக்காதே. கூடு எல்லாம் போக போக இன்னும் கொஞ்ச நாள்ல சரியாயிரும். எக்கோ எனக்கு அந்த வீட்டுக்கு போவே பிடிக்கலக்கோ. ஒண்ணு அந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்லைன்னு நான் இருக்கணும் பாத்துக்கிடுங்க. அவனை பேசாம வெளியே பத்தி விட்டலன்னு பார்த்தா அவன் போய் தொலைய மாட்டேங்கான். சரிடி, அதையே யோசனை பண்ணிட்டு கிடக்காதே. நீ என் வீட்டுக்கு வா. ஏ முனியம்மா, ஐயோ ஒருவேளை டைவர்ஸ் பண்ணாலும் பண்ணிருவாளோ? ஆமாடி, இவா இருக்கு கோபத்தை பார்த்தா டைவர்ஸ் பண்ணாலும் பண்ணிருவா போல. ஐயோ இந்த பிள்ளை ஏன் இப்படிலாம் முடிவெடுக்குதுன்னு தெரியலையே.
சிலத்தாய்க்கா, நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டு போங்க. இங்கேயே நின்னுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷனை போட்டு அடிச்சுவா கொன்னாலும் கொன்றுவா.
ஆமா சின்ன பொண்ணு, அதுவும் கரெக்ட் தான். சரிடி, நான் அப்ப எங்க வீட்டுக்கு கூட்டு போறேன்.
ஏ சிலத்தாய்க்கா, அப்ப நானும் உங்க வீட்டுக்கு வரேன். இன்னைக்கு நைட்டு நம்ம எல்லாரும் உங்க வீட்டு மாடியில படுத்து தூங்குவோமாக்கா?
அப்படியாடி, சரி வாங்கடி, நல்லா தாண்டி இருக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து படுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் கூடியப்ப எல்லாரும் வந்து என் வீட்டுல வந்து அவ்வளோ தங்குனீங்க. அதுக்கப்புறம் வீட்டு பக்கம் யாருமே வரல. சரி வாங்கடி, நான் மாய மாடியில எல்லாம் பாயெல்லாம் விரிச்சு போட்டு வைக்கேன், வாங்க. ஏ செல்லத்தாய்க்கோ, நாங்களும் வரோம்க்கோ, எங்களை விட்டுறாதியே. என்ன முடியுமா இப்படி சொல்லிட்டா? எல்லாரையும் சேர்த்து தாண்டி சொல்றேன், வாங்கடி எல்லாரும் நைட்டு. ஆ சரிக்கோ. ஏ சின்ன பொண்ணு, என் வீட்டுல ஒரு பாய் தான் இருக்கு பத்துக்க. நீ உன் வீட்டுல இருந்தா இன்னொரு பாய் எடுத்துட்டு வாடி.
சிலத்தாய்க்கோ, அது எங்க வீட்டுல பாய் கிழிஞ்சு போயில கிடக்கு. ஒரு பொல்லாத எலி ஒரே வீட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு பாத்துக்கோங்க. அந்த பாய் அப்படி கிழிச்சு ஓட்ட போட்டு வச்சிருக்கு. அதுல எங்கக்கா படுக்க?
ஏன் முடியுமா இழுவ, ரெண்டு யார் வீட்டையாவது பாய் இருந்தா ஒண்ணு எடுத்துட்டு வாங்கடி. ரெண்டு பாய் விரிச்சாதான் நம்ம அவ்வளோ படுக்க முடியும். எக்கோ என் வீட்டுல ஒரு நல்ல பாய் கிடக்கு பாத்துக்கிடுங்க, நான் வேணாத எடுத்துட்டு வரேன்க்கோ. சரிடி.
எக்கோ நைட்டு என்ன சாப்பாடு கீப்பாடு எதுவும் செஞ்சு தெரியலா இல்ல எப்படி?
ஆமா ஆமா, இவங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் கொடுத்தா நம்ம திங்குறதுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் போல. திங்குறதுலயே இருக்கா சனமாடி சனமாடி. வீட்டுல நைட்டுக்கு தான் இருக்கும்ல, தின்னுட்டு வாங்க.
என்னக்கா இப்படி சொல்லிட்டியே? உங்க கை பக்குவத்துல தோசை இட்லின்னு ஏதாவது சட்னி கிட்னி அரைச்சு அரைச்சு தந்தீங்கன்னா திங்களான்னு பார்த்தேன். என்ன நீங்க டக்குன்னு இப்படி சொல்லிவிட்டியே?
அம்மா தாயே, ஏதோ ஒண்ணு நைட் அங்க வந்து பசிச்சதுன்னா சொல்லுங்க, ஏதாச்சும் செஞ்சு தரேன். இல்லைன்னா மூடிட்டு தூங்கும். ஏ ஒத்தரச வாடி, நம்ம போவோம்.
அடியே ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் போயிருவோண்டி எல்லாரும்.
ஏன் சின்ன பொண்ணு அவ்வளவு சீக்கிரமாவோ போகணும்? என் வீட்டுக்காரன் பத்து மணிக்கெல்லாம் வருவான். வேற அவன்கிட்ட சொல்லாம போனா நல்லா இருக்காதுலடி. நான் ஒரு பத்து மணி போல வரேன்டி.
பத்து மணிக்கா? பத்து மணிக்கு வந்தானே பேய்க்கு ஏதாவது வந்து தூக்கிட்டு வரேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை முன்னாடி வா.
சரிடி பாக்குறேன். ஏ இழுவ, நானும் கொஞ்சம் லேட்டா தான் வரணும்னு இருக்கேன் பாத்துக்க. வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு போட்டு தானே வரணும். நீ வரும்போது என்கிட்ட சொல்லு, நானும் கரெக்டா வந்துடுறேன்டி. சரி முடியுமா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஏ எப்பா பத்து மணிக்கு என்ன இருட்டா கிடக்கு, பாக்கே பயமா இருக்கு. இந்த முனியம்மா வேற என்ன வரல, கரெக்டா பத்து மணிக்கு இந்த இடத்துல வந்து நில்லுன்னா சொன்னாலும் ஆளையே காணோம், எங்க தான் போனோன்னு தெரியல. ஐயோ பயமா இருக்கே, தெருல வேற யாருமே இல்லையே. சே இருந்தாலும் நம்ம ஊரு ரொம்ப மோசம்ப்பா. அவ்வளோ வரும் எட்டு ஒன்பது மணிக்கே கதவை சாத்திட்டு அவ்வளோ வரும் உள்ள படுத்துக்கிடுறாளுங்க. எப்பா பேசாம இங்க நிக்கிறதுக்கு பேசாம செல்லத்தேக்க வீட்டுக்கு போயிடலாமோ? நம்ம வேற விட்டுட்டு போனா அதுக்கும் கோவப்பட்டுட்டு நாலு நாளைக்கு மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருப்பா. என்னதான் பண்ணனு தெரியல. ஐயோ இது என்ன ஏதோ கருப்பு ஏதோ ஒரு உருவம் போல மாதிரி இருக்கு. ஐயோ வயித்த கலக்குது. ஐயோ என்னதுன்னு தெரியலையே. ஐயோ அடியாத்தி, ஏ கடவுளே அது என்னன்னு தெரியலையே, இப்படி பயமா இருக்கே. ஐயே இப்படி பயமா இருக்கே, பேசாச்சும் ஏதாச்சும் ஒரு சாமி பாட்டை பாட்டிட்டு நிப்போம். இந்த முனியம்மா வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஐயோ இந்த சின்ன பொண்ணு வேற அப்பவே சொல்லிச்சு பத்து மணிக்கு ஏதாச்சும் பேகி வந்துரும்ட்டு, அது வேற பயமா இருக்கு. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. ஐயையோ சாமி பாட்டுக்கு அடுத்த லைன் வேற மறந்து போச்சு. அந்த ஏன் முனி எங்கடியே போய் தொலைஞ்சே. நானே வருவேன் இங்கும் அங்கும். அடியா தீ பேய் தான் வந்துட்ட போல. ஐயோ யாரா பக்கத்துல இருந்து வாங்களே. ஐயோ பயமா இருக்கே, பயமா கிடக்கே. ஐயோ சிரிப்பு சவுண்ட் எல்லாம் கேக்குதே. ஏ அம்மா, ஏ கடவுளே காப்பாத்து. பே ஐயோ அம்மா பேய் காப்பாத்துங்க. ஐயே பேய் வந்துட்டு பேய் வந்துட்டு. ஏ இழுவ ஏ இழுவ ஓடாதடி, நான் தாண்டி. ஐயே இது என்ன பேய் சிரிச்சுக்கிட்டே நம்ம பேரெல்லாம் சொல்லுதே. ஏ இழுவ நான் தாண்டி முனியம்மா, ஓடாதடி. என்னது முனியம்மாவா? ஐயோ என்னமோ சொல்லுதே. ஏ லூசு இப்படி பயந்து ஓடுற பாரு, நான் தாண்டி உன்னை பயம் காட்டிட்டு இருந்தேன், சும்மா விளையாட்டுக்கு தாண்டி பண்ண, இப்படி ஓடாதே. ஏ பைத்தியம் நீ, உனக்கு அறிவு இருக்காடி இல்லையாடி? கொஞ்ச நேரத்துல உயிர் பயத்தை காட்டிட்டா. ஏ லூசு நீ ஒத்தையில நின்னு சாமி பாட்டு படிச்சோன்னு சரி கொஞ்சம் பயம் காட்டுவோம்னு பயம் காட்டினேன், அதுக்குள்ள இப்படி அலறி அடிச்சிட்டு ஓடுறா. பேய்க்கு என்ன அவ்வளவு பயமா? கிறுக்கு மெண்டல் பயலுங்களா உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு சை உங்க கூட சேர்ந்து கூட்டு சேர்ந்திருக்கேன் பாரு. அட போடி, நீ பயந்து ஓடுனது கூட பரவாயில்ல, அந்த பாயை தூக்கி போட்டு ஓடுன பத்தி எனக்கு அதாண்டி ஒரே சிரிப்பு. ஏ முனியம்மா என்கிட்ட திட்டு கட்டு பேராத பத்துக்க, சும்மா என்ன பயம் காட்டி வெறுப்பேத்தி விட்டுட்டு உனக்காண்டி தானே ஒத்தையில நின்னுட்டு இருக்கேன், அந்த அறிவு கூட இல்லாம இப்படி பயம் காட்டி கிடக்கா. சரி சரி கோவப்படாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணி, நீ என்ன பண்றான்னு பாப்போன்ட்டு நீ என்னடான்னு இப்படி பயந்துட்டு கிடக்கா. வாயில நல்லா வந்துற போது போடி, நான் செல்லத்தாய்க்க வீட்டுக்கே வர்றேன், நான் பேசாம என் வீட்டை பார்த்து போறேன், நீ எப்படியோ போ. ஏ இழுவ கோவப்படாதடி, சும்மா விளையாட்டுக்கு தாண்டி பண்ணி வாடி போவோம். ஆமா நான் இப்ப வருவேன், இங்க நடந்தது அவளுக்கு அங்க அவளுக்கும் சொல்லி சிரிப்பா, உனக்கு அதானே வேணும். ஏ இழுவை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்டி, வாடி. வரேன் வரேன், முன்னாடி போய் தொலை. ஐயோ ஐயோ இவளை நினைச்சாலே எனக்கு சிரிப்பா இருக்கு, எப்படி பயந்து பீச்சு ஓடுது பாரு. சரி இனிமேட்டு இவ்வளவு கூட வரவே கூடாதுப்பா, எப்படி பயங்காத்தி எப்படி பண்றா பாரு. ஒரு நிமிஷத்துல என் உயிரே போயிட்டு எங்கேயாச்சும் ஓடின வேகத்துல எங்கேயா உளுந்து கிழுந்து எதா ஆயிட்டுனா இன்னைக்கு இவளை வந்து பாப்பா. சீ.
ஏ செல்லத்தாய்க்கா, சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சிருக்கீங்களா?
ஆமாடி, கொஞ்சோள இட்லி சுட்டு சட்னி அரைச்சு வச்சிருக்கேன், வேணா கொஞ்சம் கழிச்சு வேணா போய் தின்னுங்க.
அப்படியாக்கா, நல்லதுக்கோ. நானும் எங்க வீட்டுல திங்களை பத்துக்கிடுங்க, உங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கலான்னு தான் வந்தேன். சரி நல்ல வேலைக்கோ சட்னி அரைச்சு வச்சிருக்கேன், நான் கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
எப்பா திங்கணும்னா சின்ன பொண்ணு முதலால வந்து நிப்பாளே. ஏ எப்பா என்ன இருட்டா இருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்ன வெட்ட வெளியில மாடியில படுக்கிறதுக்கு எதுக்கடி பயப்படணும்? நம்ம வீட்டு மாடியில நம்ம படுத்திருக்கோம், இந்த நிலா வெளிச்சத்துல படுக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்டி. கரெக்ட் தான்க்கா, இருந்தாலும் இருட்டா இருக்குல்ல, அதான் கொஞ்சம் பயமா இருந்த மாதிரி இருக்கு, பாத்துக்கிடுங்க. ஏ முடியம்மா, எதுக்கடி லூஸ் மாதிரி பல்ல இழிச்சு கிடக்க? அதுவாடி சும்மாடி. சீ, இந்த முனியம்மா நம்ம பயந்ததை நினைச்சுதான் சிரிச்சுட்டு கிடக்க போல. எவ்வளவு திமிர் இருக்கணும் பாரு.
ஏ செல்லத்தாய்க்கா, நம்ம கொஞ்சம் உசாரா படுத்து கிடக்கணும்க்கா. இந்த பக்கத்து ஊர்ல இப்படிதான் மாடியில இப்படி கொஞ்சம் பேர் படுத்து கிடந்தாங்களா, கழுத்து கிடக்க தாலி அவளுக்கு அத்துட்டு போயிட்டானாக்கா.
என்னடி சொல்ற, தாலியா திருப்பி போயிட்டானா? அடியாத்தி.
ஆமாக்கா, நம்ம கொஞ்சம் உஷாரா தாங்க படுக்கணும்.
இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் தாலி செயினை வீட்லயே கழட்டி வச்சுட்டு வந்துறேன். என்னங்கடி சொல்றீங்க, இப்படிலாம் வேற நடக்குதோ? சரிடி, எல்லாரும் கொஞ்சம் கவனமா படுங்க. எங்க எங்கேயாச்சும் பாத்ரூம் எதுவும் போகணும்னா எவ்வளவு ஒருத்தி துணை கூட்டு போங்க, ஒத்தையில போயிடாதீங்க. சரிக்கோ.
ஏ செல்லத்தாய்க்கா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, இந்த பேயெல்லாம் இருக்கா இல்லையா? இல்ல அதெல்லாம் கட்டுக்கதையா? உங்களுக்கு ஏதாவது அதை பத்தி தெரியுமாக்கா?
என்னடி இப்படி சொல்றா? பேயெல்லாம் உண்மையா இருக்குடி.
எப்படிக்கா சொல்றீங்க? நீங்க பேய் நேர்ல பாத்திருக்கீங்களாக்கும்?
நான் பார்த்ததுலடி. ஆனா எங்க ஊர்ல நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நிறைய கதை சொல்லுவ பத்துக்க. அதெல்லாம் கேட்டாலே எப்பா பயந்து நடிக்கிறவேன். நானும் சின்ன பிள்ளையா இருக்கும் ரொம்ப பயப்படுவேன் பத்துக்க. பேயெல்லாம் இருக்குடி, நிறைய பேர் செத்தவியெல்லாம் ஊருக்குள்ள ஓடி அலைவா வந்துட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்டி. ஐயா எவ்வளவு என்ன பேய் கதையை பேச ஆரம்பிச்சாலும் நானே எங்க பயந்து நொறுங்கி போய் கிடக்கேன். இவ்வளவு பேய் கதையெல்லாம் பத்தி பேச ஆரம்பிக்காளுவே.
ஏ செல்லத்தாய்க்கா, உங்க ஊர்ல நடந்த பேய்கதையே சொல்லுங்கக்கோ.
எவ்வளவு உங்களுக்கு இருக்க முடியலையோ. இந்த நேரம் நைட்டு நேரத்துல பேய் கதை ரொம்ப முக்கியமா என்ன? எடி பயமா இருக்கும்டி, இருட்டா வேற கிடக்கு. சும்மா பேய்கின்னு சொல்லிட்டு அடக்காதியே, உறங்குங்கடி. ஏ சின்ன பொண்ணு வந்து இழுவைக்கு பேயினாலே பயம், அவளே ஒரு பயந்தாங்கோலி, நீ வேற பேய் கதையா சொல்ல போறா.
ஏ இழுவே, நீ கேட்கனா கேள்வி இல்ல, காதை மூடிட்டு உறங்குடி. எங்களுக்கு நேரம் போல வேற ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு இருந்தா தானே நல்லா இருக்கும். வேற இப்பவே உறங்கு உறங்குன்னு எப்படி உறக்கம் வரும்?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றது கரெக்ட் தான். ஏ சில தாய்க்கு சொல்லுங்கக்கோ. ஐயே இவ்வளவு விட மாட்டாளோ போலயே, பேய் கதையை சொல்லி இன்னைக்கு சாவடிக்க விட மாட்டாளோ போல.
ஏ செல்லத்தாய்க்கா, நீங்க பேய்கதையே சொல்லுங்கக்கோ.
ஏடி இந்த இழுவதான் பயப்படுறாளடி, வேண்டாண்டி, வேற பயந்துதான் காய்ச்சல் கீச்சல் வந்துற போது, அது வேற கொஞ்சம் பயங்கரமான கதை. ஆமா சிலதைக்க சொல்லாதியக்கோ, எனக்கு இப்பவே காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு, எனக்கு பயமா இருக்குக்கோ.
ஏ இழுவே, வாயை மூடுறி, பயமா இருக்குன்னா போ உங்க வீட்டுல போய் உறங்கு. ஏ செல்லத்தாய்க்கா, நீங்க சொல்லுங்கக்கோ, கேட்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கு, நீங்க ஆரம்பிங்கக்கோ.
ஏடி நீங்க இவ்வளவு கேக்கியே அதனால சொல்றேன், வேற அதை கே கதையை கேட்டு காய்ச்சல் கீச்சல் வந்துச்சுன்னா வேற என்ன யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாக்கோ, நீங்க ஆரம்பிக்கக்கோ. ஏடி எங்க வீட்ல இருந்து ரெண்டு தெரு தள்ளிடி ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணாவ பாத்துக்க. பொண்ணுக்கு எங்க ஊரு, பையனுக்கு பக்கத்து ஊரு பாத்துக்க.
ஆ சரிக்கோ, அப்புறம் என்னாச்சு? ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு போயிட்டாவளா?
அடியே கதை சொல்லும் போது ஆன்னு கேளடி, அதை விட்டுட்டு கிராஸ் கொஸ்டின்ல கேட்டு கிடக்காத பாத்துக்க. ஏ சின்ன பொண்ணு வாயை மூடுடி, செல்லத்தாய்க்கா இப்பதான் கதையை ஆரம்பிச்சிருக்காவ, அதுக்குள்ள நீ கெடுத்து விட்டுருவா போல.
ஆ சரிக்கோ, சொல்லுங்கக்கோ சொல்லுங்க, அப்புறம் என்னாச்சு?
ரெண்டு பேரும் உங்க வீட்டு லவ்னால எங்க வீட்டு லவ்னால அப்படியோ ஒரு லவ். ஆ அப்புறம் கோ இந்த லவ் விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே வீட்டுல யாரும் சேர்த்து வைக்கல பத்துக்க. கடைசியில இந்த பொண்ணு வீட்டுல மிரட்டினவ பத்துக்க, நீ வேற ஒருத்தனை தான் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா அவனை கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டினோன்னு இந்த பொண்ணும் சரி நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு.
என்னக்கா உண்மையா லவ் பண்ணாவும் சொன்னாவே அதுக்குள்ள வேற ஒருத்தனை கல்யாணம் பண்றதுக்கு சரின்ட்டாலாக்கும்.
அடுத்து என்னாச்சுக்கா? நண்பர்களே, அடுத்தது என்ன நடந்துன்னு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Sathya, hi Selvam, hi Pavisha, hi Arush, hi Harish, hi Chandra, hi Prabha, hi Mithra, hi Rohini, hi Reshma.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.